இன்றைக்கி பார்த்தோம்னா மியன்மாரில் ரொம்ப சோகமான ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஆக கடுமையான நிலநடுக்கம். எப்படி குஜராத்தில் செவன் பாயிண்ட் ரிக்டர் வந்துச்சோ அதுக்கு ஈக்குவலான செவன் பாயிண்ட் செவன் ரிக்டரில் இன்றைக்கி வந்திருக்கு. ஆக பல ஆயிரம் பேர் அன்றைக்கி குஜராத்தில் அவங்களுடைய உயிரான்மா பிரிஞ்சது. இன்றைக்கி எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது செய்தித்தாளில் வரலை. ஆகையினால இந்த நிலநடுக்கம் இன்றைக்கி மியன்மாரில் வந்திருக்கு. நாளைக்கு உலகத்தில் எந்த இடத்துல வேணாலும் வரலாம். நாம் இருக்கக்கூடிய தேசங்களில் கூட வரலாம். ஆகையினால இந்த இயற்கை சீற்றங்கள் பார்த்தோம்னா நிகழ்வு இயற்கையாக நடக்கிறதாக இருந்தாலும் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நட்சத்திரங்கள்ல இருந்து வரக்கூடிய கதிர் இயக்க சக்திகள் பூமியினுடைய கோர் போர்ஷனுக்கு போகும்போது என்னவாகுது? ஆக அந்த கொதிகலன்கள் அதீதமாக அது வீரியத்தன்மை அடைய போகும்போது கொதிகலன்களை ஏற்படுத்துது. அப்போது என்னவாகுது? இந்த பூமியினுடைய ஆக பாறைகள் மற்ற இடங்கள்லாம் அது டிசால்வ் பண்ணுது, கிராக் ஏற்படுத்துது. அப்போ அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி அந்த கிரஸ்ட் போர்ஷனில் ஆக அந்த வேவ்ஸ் அடிக்க போகும்போது என்ன ஆகுது? ஆக கட்டடங்கள்லாம் நடுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஆகையினால நாம் சுகமாக வாழ்ந்துட்டுருக்குறோம். வாழ்ந்துட்டு இருக்கும்போது இது போல் நடுக்கங்கள் வரப்போகும்போது கட்டடங்கள் இடிஞ்சு விழுந்து ஆக நம்முடைய உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுது. இது இயற்கை. இயற்கையாக இருந்தாலும் இன்றைக்கி சமீப காலங்களில் பார்த்தோம்னா நிறைய நிலநடுக்கங்களை நம்ம பார்க்கலாம். Three Richter, four Richter, five Richter இப்படின்னு சொல்லி நிறைய ரிக்டர் ஸ்கேல்ஸில் சின்ன சின்ன நிலநடுக்கங்கள் நிறைய இடங்களில் வருது. இதெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சு பெரிய நிலநடுக்கங்களும் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போ வந்த மாதிரி வரலாம். ஸோ இதெல்லாம் இன்னொரு காரணமும் இருக்குது. இன்றைக்கி விஞ்ஞானம் இன்றைக்கி ஆட்டம் பாம்ஸ், நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் பண்ணுது. எங்கே? பூமிக்கு அடியில். ஆக பூமிக்கு வெளியில் வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க, பூமிக்கு அடியில் வச்சு டெஸ்ட் பண்ணுறாங்க. நாட்டை அழிக்கிறதுக்காக ஆட்டம் பாம்ஸை போடுறாங்க. ஸோ இந்த ஆட்டம் பாம்ஸ் ஆக இன்னொரு நாட்டை அழிக்கும் போது போடும்போது என்னவாகுது? ஆக இதனுடைய கதிர் இயக்கங்கள், இதனோட ரேடியேஷன் சூரியன் உள்வாங்கி ஆக டபுள் the time of ரேடியேஷனாக அது திருப்பி அதை எமிட் பண்ண போகும்போது சூரியன் என்ன பண்ணுது? சமைச்சு என்ன பண்ணுது? வேகமாக அனுப்புது. அப்போ அந்த ரேடியேஷன் ஆக நம்ம பூமிக்குள்ளே வந்து ஊடுருவி ஆக அதனுடைய சக்திகள் அதீதமாக வரப்போகும்போது என்னவாகுது? ஆக இந்த பாறைகளை உருக்கக்கூடிய அந்த தன்மைகள் ஏற்படுத்தும் இந்த எலக்ட்ரானிக் மேக்னெட்டிக் ரேடியேஷன் அப்படிங்கிறத நாம் விஞ்ஞானம் எப்போ புரிஞ்சுக்கோன்னு சொல்ல முடியாது. ஆக இன்றைக்கு மெய்ஞானிகள் ஆக உணர்ந்த ஆக உணர்த்தக்கூடிய அந்த செய்தியை நான் சொல்கிறேன். ஆக இன்றைக்கு விஞ்ஞான அறிவினால் ஏற்படுத்தக்கூடிய இந்த ரேடியேஷனும் ஒரு பெரிய நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. ஆகையினால எந்த நேரம் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த உடம்பை விட்டு இந்த ஆன்மா பிரியலாம். அப்போ இந்த ஆன்மா பிரியறதுக்குள்ள காலம் இருக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது நமக்கு. ஆகையினால இந்த காலத்துக்குள்ளரையே நாம் அந்த பேராற்றலை நமக்குள்ளே எடுத்து, ஆக நாம் இந்த பிறவியில் பிறவி இல்லைங்கிற அந்த பெருநிலையை நாம் அடையக்கூடிய அந்த ஃபிட்டஸ்ட் ஸ்டேஜுக்கு நாம் ஏற்படுத்திக்கணும். அதுக்கு தான் ராமாயணத்தில் ராவணனை அடிக்கிறதுக்கு முன்னாடி சிவனை மணலை குவிச்சு நேரமாயிடுச்சுன்னு சொல்லி ராமர் கும்பிட்டுட்டு போனதா சொல்லி சொல்கிறாங்க. ஆகையினால இந்த வாழ்க்கையில் மனசை நாம் குவிக்க சொல்கிறாங்க. ராமர்னு நம்மளுடைய எண்ணம், நம்ம மனசை குவிச்சு சிவனா அந்த பேரருளை நமக்குள்ள இந்த சிவனான அந்த உடம்புக்குள்ளே சேர்க்க போகும்போது நமக்கு நேரம் ஆயிடுச்சு. இந்த பிறவியில் எத்தனை வருஷம் வாழ போகிறோம்? ஆகவே இந்த வாழ்றதுக்குள்ளரையே எப்போ வேணாலும் இந்த உடம்பு விட்டு இந்த ஆன்மா பிரியலாம். பிரியறதுக்குள்ள அந்த பேரருளாக நாம் பிரியணும், அந்த ஃபிட்டஸ்ட் ஸ்டேஜை நாம் அடையணுங்கிறத மெய்ஞானிகள் சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
போன்ற நல்ல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.